உலக தமிழர்களின் உயிர் மூச்சாக ஒலித்துக் கொண்டிருக்கும் உங்கள் தமிழருவி வானொலியோடு இணைந்திருக்கின்றீர்கள் அன்புறவுகளே. ஸ்ரீலங்கா அரசு மீதான சுயாதீன போர்க்குற்ற விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் தமிழ் மக்கள் சிறைகளில் அடைக்கப்பட்டிருப்பவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் இன்னும் பல கோரிக்கைகளை முன்வைத்து ஐநாவை நோக்கி நடைபயணம் மேற்கொண்டிருக்கின்ற சிவநாத் அவர்களுடனான சிறப்பு நேர்காணல் ஒன்றை இப்பொழுது நாங்கள் நேர்காண இருக்கின்றோம் உறவுகளே. அந்த வகையில் வணக்கம் சிவநாத் அவர்களே.
வணக்கம்.
அந்த வகையில் சிவாத்தான் நீங்கள் எடுத்திருக்கின்ற இந்த முடிவை தமிழருவி வானொலி வாழ்த்தி தலை வணங்குகின்றது. நீங்கள் எவ்வளவு தூரம் நடந்து விட்டீர்கள்? உங்களுடைய நடைபயணம் தொடர்பான செய்திகளை அறிவதற்காக உங்களை தொடர்பு கொண்டிருக்கின்றோம். அது தொடர்பான செய்திகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு மைல் தூரத்தை தாண்டிட்டு தாண்டி நடந்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் ஒரு இன்று இரவு கலையை டோவர் என்ற துறைமுகத்தை போய் சேர்ந்துருவேன் என்ற நம்பிக்கையோட போய் கொண்டிருக்கிறேன். மற்றது எனக்கு வந்து இந்த பிரிட்டிஷ் வாழும் ஆங்கில மக்களால் வந்து நல்ல ஆதரவு கிடைச்சிருக்கு. அவர்கள் எனக்கு உதவி செய்வோம் என்னை பாராட்டி அனுப்பி கொண்டிருக்கிறோம். ஆனால் துண்டு பிரசுரங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அவர் ஒரு கிராமமாக நகரமாக செல்லும் போது அடுத்து எங்கள் தமிழ் மக்களிடமிருந்து அவர்களுக்கு வேற பழுவு என்னவோ தெரியவில்லை, பெரிதாக இன்னும் ஒருத்தர் வரவில்லை என்று இரவு வருவதாக கூறியிருக்கின்றார்கள். என்னோடு இரண்டு நபர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். உதவிக்கு தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றேன். நாங்கள்
ஆம், நீங்கள் கூறியது போன்று தமிழ் மக்களுடைய ஆதரவு கூடுதலாக இன்னும் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதனை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஒவ்வொரு தமிழ் மக்களும் இதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்பதனையும் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றோம். அந்த வகையில் நீங்கள் கூறுகின்றீர்கள், வெள்ளை இனத்தவர்கள் உங்களை பார்த்து கை அசைப்பதாகவும் நீங்கள் செல்லுகின்ற இலக்கு வெற்றியடைய வாழ்த்துவதாகவும் கூறுகின்றீர்கள். இது தொடர்பாக வேறு ஏதாவது அவர்கள் உங்களிடம் கேட்கின்றார்களா என்பதனை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அவர்கள் அவர்களுடன் நான் பேசாத பேசுவதில்லை. அவர்கள் தங்கள் கைகளை அசைத்து குட்லக் என்று சொல்றார்கள். குட்லக் எனக்கு வந்து ஆசீர்வாதம், அதாவது என்ற என்ற நோக்கம் என் மக்கள் விடுவிக்காக நான் நடக்கும் நடத்தும் இந்த வீதியில் இறங்கி போராடும் இந்த போராட்டத்துக்கு அவர்கள் என்னை வாழ்த்துகின்றார்கள்.
நான் நோர்வே மக்களிடம் வந்து கேட்க விரும்புகின்றேன். நோர்வே தமிழ் மக்களே, நீங்கள் அனைவரும் நீங்கள் அனைவரும் ஆறாம் தேதி நான் ஜெனீவாவை வந்து அடைந்து விடுவேன். அனைவரும் அங்கு வருமாறு உங்களை உரிமையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். குரல் அடைத்து விட்டது, கொஞ்சம் சூடு இங்கே வெயில் கூட.
ம்ஹும். ம்.
நானும் நோர்வே நாட்டிலிருந்து வந்தான் ஒரு காலங்களில்.
ம்ஹும்.
உங்கள் அனைவரும் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ம்ஹும். நிச்சயமாக உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்கின்றோம். நோர்வேயில் இருக்கின்ற உறவுகளாக இருந்தாலும் சரி, ஐரோப்பா நாடுகளில் இருக்கின்ற ஏனைய நாடுகளில் இருக்கின்ற உறவுகளாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக ஆறாம் தேதி ஜெனீவாவிலே வந்து ஒன்று கூடுமாறு உங்களை பணிவாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையில் சிவநாத் அவர்கள், நீங்கள் இந்த முயற்சியை ஆரம்பித்து இந்த இந்த காலம் வரையிலும் ஊடகங்களுடைய பார்வை, அதாவது வெளிநாட்டு ஊடகங்கள் எவ்வாறு உங்களை அணுகுகின்றார்கள்? யாராவது அணுகியிருந்தார்களா?
ஆம், இதுவரை என்றும் எவரும் வரவில்லை. நான் அதை பார்த்து சரிப்படையவில்லை. அவர்கள் வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.
ம் ம்
அதற்காக என் தமிழீழ மக்களாகிய புலம்பெயர் தமிழீழ மக்களாகிய நீங்கள் பாடுபட வேண்டும்.
ம்
எங்கள் போராட்டம் உலகுக்கு தெரிய வேண்டும்.
ம்.
சிறையில் வாடும் என் தங்கைமார் வீடு திரும்ப வேண்டும்.
அந்த வகையில் உங்களோடு நேர்காணுவதை இட்டு தமிழருவி வானொலி பெருமை அடைகின்றது. மற்ற தமிழ் ஊடகங்கள் எவ்வாறு உங்களுக்கு ஒத்துழைப்பு தருகின்றார்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றது என்பது தொடர்பான செய்திகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
எங்களுடைய தமிழ் மீடியாக்கள் நேற்றைய தினம் பெருசாக இந்த போராட்டத்தை பற்றி வெளிக்கொண்டவில்லை. எங்கள் மக்களுக்கு தெரிய வேண்டும். அந்த மக்கள் எல்லோரும் எழுச்சி வர வேண்டும். எழுச்சி பெற்று ஒரு சக்தியாக எங்கும் அணிதிரள வேண்டும். அந்த ஊடகங்கள் அனைவரிடம் கூறுங்கள், தங்கள் மக்களை எழுச்சிப்படுத்தி இந்த போராட்டத்தை வலுப்பெறச் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆமாம், அந்த வகையில் உங்களுடைய இந்த ஆதங்கங்களை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். ஒவ்வொரு தமிழ் மக்களும் இதிலே மிக ஒரு காத்திரமான செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்பதனையும் தமிழருவி வானொலி இந்த நேரத்தில் கூறி நிற்கின்றது. இந்த நேரத்தில் மீண்டும் உங்களுக்கு நாங்கள் வலியுறுத்தி கூறுகின்றோம், உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் தொடர்ச்சியாக நகருங்கள். ஈழத்தமிழ் மக்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவும் உங்களுக்கு தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும் என்பதனை இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறுகின்றோம். அதே வழியிலும் உங்களுடைய இந்த இலக்கு வெற்றி பெற இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இணைந்து உங்கள் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு எமது வானொலி சார்பாகவும் என் சார்பாகவும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆம் உறவுகளே, இதுவரை நேரமும் தமிழருவி வானொலியுடைய சிறப்பு நேர்காணலில் ஸ்ரீலங்கா அரசு மீதான சுயாதீன போர்க்குற்ற விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும், தடுப்பு முகாம்களில் உள்ளவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும், மனித உரிமைகள் மதிக்கப்படும் வரை ஸ்ரீலங்காவை புறக்கணிக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து ஜெனீவா ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளின் சபையை நோக்கி நீதி கேட்டு sivanathan அவர்கள் மேற்கொண்டுள்ள நடை பயணம் தொடர்பாக அவருடனான சிறப்பு நேர்காணலை கேட்டீர்கள் உறவுகளே.